ஆமா.
சார், அவர் எவ்வளவு கஷ்டம், அவரை எவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க தெரியுமா சார்?
சார்.
என்ன கஷ்டம்?
எல்லா விஷயத்திலும் கஷ்டப்படுத்துறாங்க சார்.
என்ன?
பாருங்க, இப்ப ஏதோ சுற்றுப்பயணம் வராராம், அதுக்கு அவ்வளோ இது கொடுத்து நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க சார்.
ம்.
23 இது கொடுத்துருக்காங்க சார்.
ஆமா சார்.
ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க சார்.
இந்த ஒலிபெருக்கிலாம் இப்படிதான் வச்சுக்கணும், இப்படி வைக்க கூடாது, கையை காட்டக்கூடாது, காலு காட்டக்கூடாதுலாம் சொல்றாங்க.
ம். ஏய் இங்க பார், இல்ல பார், இது உங்க கட்சிக்கு மட்டும் இல்ல, அதாவது அந்த கட்சிக்கு மட்டும் இல்ல, பொதுவாவே எந்த கட்சியோ எந்த அமைப்போ ஏன் ஒரு ஈவெண்ட் நடத்தினா, ஒரு சந்தோஷமான ஈவெண்ட் நடத்தினா கூட போலீஸ் பர்மிஷனை தராது, இழுத்தடிக்க தான் செய்யும்.
பாவம் சார்.
பார்ப்போம், யோசிப்போம், அப்படிதான் செய்யும். நான் சொல்றது சந்தோஷமான ஈவெண்ட்டு, போராட்டம் ஆர்ப்பாட்டம் அரசுக்கு எதிரானதெல்லாம் இல்ல. இதை நடத்தினாலே போலீஸ் பர்மிஷன் இப்படிதான் இருக்கும். அதனால வந்து உங்களுக்கு தடை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக டைரக்டாவே அவரு முதலமைச்சர் டைரக்டா இதில் தலையிடுறாரு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது தம்பி. கூட்டணி கட்சியே இங்கே தள்ளாடிக்கிட்டு இருக்கு பர்மிஷன் வாங்க. அதனால எல்லாருக்கும் ஒரே விதிமுறை தான். இந்த மாதிரி தேவையில்லாம வதந்தியெல்லாம் பரப்பக்கூடாது.